கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுமக்கும் தேவன், ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் நான்கு முடிய. கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான். உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன். நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன். உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன். நானே உங்களை சுமப்பேன், விடுவிப்பேன். பிரியமானவர்களே, இன்றைய காலத்தில் பெற்ற பிள்ளைகள் கூட பாரமாய் நினைத்து பெற்றோரை முதியோர் இல்லத்திலும் அனாதையாகவும் கைவிடுகின்றனர். எல்லா பெற்றோரும் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்க்கின்றனர். அவர்களுக்கு சிறு துன்பம் ஏற்பட்டாலும் மனது மிகவும் பாரப்படும். ஆனால் பெற்றோர் முதிர் வயதானவுடன் அவர்களே பாரமாய் தோன்றுவர். இன்று அநேகம் பெற்றோர் நிலையை பாருங்கள். பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்து நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் பெற்றோரை கவனிப்பதில்லை. நினைத்து பார்க்கும்போது அவர்களால் மனது தாங்க முடியவில்லை. ஒருவேளை உணவுக்காக கூட பிள்ளைகளிடம் கையேந்தும் நிலை. ஆனால் இறைவன் நம்மை தாயின் கருவில் இருக்கும்போது சுமந்தவர் இறுதி வரைக்கும் சுமக்கிறார். நரை வயது மட்டும் உங்களை சுமப்பேன் என்கிறார். இப்படி ஒருவர் நமக்கு இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் நம்முடைய குடும்பத்தின் மீது உள்ள அக்கறையில் இறைவனை முழுவதுமாக மறந்து விடுகிறோம். இறைவனுக்கு நம் வாழ்க்கையில் இடம் கொடுப்பதையே மறந்துவிட்டோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அரை மணி நேரம் கூட இறைவனுக்காக செலவிடுவதில்லை. ஆனாலும் நம்மை இறுதி வரை சுமக்கும் தேவன் அவர். அழிந்து போகும் உலகப் பொருளுக்காய் உழைப்பதை விட அழியாத வாழ்வை பெறுவதற்காக உழையுங்கள். தாயின் கருவில் சுமந்த தேவன் இறுதி வரையும் நம்மை சுமப்பார், தாங்குவார் என்ற நம்பிக்கையில் நம்முடைய சுமைகளை அவர் பாதத்தில் வைத்து ஜெபிப்போம். ஆமேன்.